எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் வரலாற்று ஆய்வாளர் திரு கார்த்திக் என் ஸ்வாமி அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பது பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
சார், வீட்டுக்கு ஒரு பைக் நிச்சயம், கார் லட்சியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு தவெகவின் தலைவர் விஜய் காஞ்சிபுரத்துல நடந்த பரப்புரையில. இது எப்படி சார் சாத்தியப்படும்? ஃப்ரீ பைஸ் இன்னும் கூட தமிழகத்தில் கொடுக்க முடியுமா அடுத்து வரும் அரசாங்கத்தால? ஏன்னா இப்பவே நம்ம வந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள்லயே 2.5 மடங்கு அதிகமா கடன் வாங்கி வச்சிருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. இனி வரும் ஆட்சியாளர்கள் ஃப்ரீ பைஸ் கொடுக்க முடியுமா? இல்ல ஃப்ரீ பைஸ் கொடுக்குறேன்னு சொல்லிதான் தேர்தல் வாக்குறுதியாவது கொடுக்க முடியுமா? இது போல
இல்ல, அதாவது நீங்க சொன்ன மாதிரி லட்சியம் நிச்சயம் எல்லாம் சொல்லட்டும். இவர் தான் கொஞ்சம் வருஷம் முன்னாடி ஒரு படம் நடிச்சாரு, இலவசங்கள்லாம் தூக்கி போட்டு உடைப்போன்னு. இவர் ரசிகர்கள்லாம் வீட்டுல இருந்த மிக்சி ஃபேன்லாம் ரோட்ல போட்டு உடைச்சாங்க. இவருடைய ரசிகர்கள் இலவசங்கள் எங்களுக்கு எதற்குன்னு சொல்லிட்டு ரோட்ல தூக்கி போட்டு உடைச்சாங்க எல்லாத்தையும். அப்போ இலவசம் வேண்டான்னு சொன்னாரு. இப்போ இலவசம் நாங்களே கொடுப்போம், வீட்டுக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு பண்ணுவோம், நாங்க கண்டிப்பா எல்லாருக்கும் செய்வோன்றாரு. எப்படி செய்ய முடியும்? ஏற்கனவே இந்த இவர் பைக்குன்னு சொல்றாரு. செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில மகளிர் இந்த இருசக்கர வாகனம் வாங்கினா நாங்க ஒரு மானிய தொகை கொடுப்போம், நீங்க எல்லாம் வண்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு செஞ்சாங்க மக்களுக்காக. சரி, நீங்க அதை ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாலும் இவர் வந்து இதெல்லாம் வரிசையா சொல்றாரு, இவ்வளவு கொடுப்போம், அவ்வளவு இருக்கணும், மக்கள்கிட்ட வர வைப்போம் வரைப்போம்னு. ஆட்சிக்கு வரவங்க தானே மேடம் கவலைப்படணும். அதெல்லாம் சும்மா சொல்லிட்டு போறதுக்கு ஏன் கவலைப்படணும்? இப்ப நீங்க திமுகவோ அதிமுகவோ சொன்னா பொருளாதார நிலை, கடன் பிரச்சனை எல்லாம் கேட்கலாம். இவர் சும்மா தானே சொல்றாரு, அப்புறம் இவருக்கு என்ன ஆச்சு? சும்மா சொல்லிட்டு போறவர் தானே. ஆட்சிக்கு வரவரா இருந்தா நீங்க வருத்தப்பட்டு கேட்கலாம் எப்படி பண்ணுவீங்கன்னு. இவர் வரமாட்டோம்னு இவருக்கு நல்லா தெரியும், அடிச்சு விடுறதா அடிச்சு விடுவோம்னு விடுறாரு. நீங்க இவருடைய பேச்சை நல்லா பார்க்கணும். இவர் வந்து என்னெல்லாம் பேசுறோம்னு பேச தெரிஞ்சு பேசுறாரா, அந்த வழக்கமா எழுதி கொடுத்த அந்த சினிமா எமோஷனோட பேசுறாரான்னு தான் பார்க்கணும். இவர் நேற்று பேசின பேச்சு என்ன? நீங்க இந்த இருசக்கர வாகனம், பைக்கு, கார் லட்சியம் இதற்கெல்லாம் முன்னாடி திமுகவை திட்டினாரு. சரி, எம்ஜிஆர் ஆரம்பிச்ச அதிமுகவை இன்று கபலீகரம் பண்ணி விட்டார்கள். நாங்க அதுக்கு அர்த்தம் தெரிஞ்சு பேசினாரா, தெரியாம பேசினாரா? அதை துவக்கி எம்ஜிஆர் அவர்கள் இறந்து விட்டார். அவருடைய மனைவி ஜானகி அம்மையார் அவங்களும் கொஞ்ச நாள் தலைவராக இருந்தாங்க. ரெண்டு பிரிவாச்சு, ஜாஜேன்னு, அப்புறம் அவங்களும் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கையில ஒட்டுமொத்தமா இருந்தது. அதற்கு பிறகு அவர் இறந்து விட்டார். அடுத்து இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜனநாயக முறைப்படி தலைவராயிருக்கார். இவர் இப்படி அந்த கட்சியை இவர் கபலீகரம் பண்ணிக்கிட்டார். எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சியை பழனிசாமி கபலீகரம் பண்ணி எப்படி சொல்றாரு? எந்த அடிப்படையில இவர் பேசுறாரு? அதுவே புரியல. முதல்ல இவருக்கு எழுதி கொடுத்திருக்கிறாங்க, இதெல்லாம் இங்க பேசுங்கன்னு எழுதி பேசிட்டு வர்றாரு. நம்ம போன முறை பார்க்கலையா?
அந்த மதுரையில ஒரு 7 தொகுதி பேரை போட்டு விஜய் விஜய் விஜய்னு பேரை பிடிச்சாரு. அது கூட அந்த பேர்ல எழுதி இருந்துச்சு, விஜய்ன்ற பேர் கூட எழுதிச்சு. அது எழுதுனது அப்படியே சொல்றதுதான் இவரு. அப்புறம் வேன் மேல நின்று பேசும்போது பாக்கெட்ல இருந்து கத்த கத்தையா பேப்பர் எடுத்து பேசிட்டு இருந்தாரு. இவரு எழுதி ஒரு சினிமா வசனத்தை அப்படியே ஒப்பிக்கிறார். இவர்கிட்ட போய் அதுக்கு பொருளா நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? என்ன அர்த்தத்துல இவர் பேசுறாருன்னு பொருள் எப்படி எதிர்பார்க்க முடியும்? இவருடைய அடிப்படை என்ன? இவர் கட்சியின் அடிப்படை கொள்கைக்கு இவர் ஒரே ஒரு நாள் விளக்கம் கொடுக்கட்டும், நம்ம இதெல்லாம் பத்தி யோசிக்கலாம். இவருடைய கொள்கை தலைவர்கள் யார் யார்? அண்ணாதுரையை மறந்துட்டாங்க, அண்ணாதுரை தமிழ்நாட்டுக்கான கொள்கை தலைவர்னாரு. இவர் ஏன் அண்ணாதுரைய கொள்கை தலைவர்ல வைக்கல? அப்ப இவர் தமிழ்நாடு கட்சி இல்ல, இவரு அந்த பக்கம் ஆஸ்திரேலியா நியூசிலாண்டா, ஏன் இவர் வைக்கல? சரி, இவரே வச்சிருக்காரு. இந்த பக்கம் அஞ்சலேமாள் அவர்களும் இந்த பக்கம் ஈவேராவோட இதுவும் வச்சிருக்காரு. அஞ்சலேமாள் நீல் எதிர்ப்பு, நீல் சிலை எடுக்கணும்னு போராடும் போது ஈவேரா வந்து இருந்துட்டு போட்டமே சிலை, அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்டவர் தானே. ரெண்டு பேரையும் எப்படி ஒரே ரெண்டு பக்கம் வச்சுக்கிட்டு ஒரே கொள்கை நீங்க பேசுவீங்க? கள்ளுக்கடை போராட்டத்துல அஞ்சலை அம்மாளும் அவருடைய கணவரும் போராடினவர்கள், சிறை சென்றவர்கள், எத்தனை எத்தனை போராட்டம் செய்து சிறை சென்று போராடி இருக்கிறார்கள். இங்க எதுக்குமே போராட்டமே, இந்த சுதந்திர போராட்டத்துல எதுவுமே பண்ணாம ஜெயிலுக்கு போகாம வீட்டுல உட்கார்ந்த ஒருத்தர் வந்து இந்த பக்கம் போட்டு நாங்க கொள்கை தலைவர்ன்றீங்க. அதே மாதிரி விஜய் அவர்கள் அம்பேத்கர் அவர்களை போட்டிருக்கிறார். அண்ணல் அம்பேத்கர் அரசியல் சட்டம் எழுதினார், அவர் தான் டிராப்டிங் கமிட்டியோட சேர்மன். அந்த சட்ட புத்தகத்தை, அந்த சட்டத்தை எரிக்கிறேன்னு எரிச்சவர் ஈவேரா. அப்புறம் நீங்க ரெண்டு பேரையும் ஒன்னா வச்சுக்கிட்டு நீங்க அம்பேத்கர் விலை போய் விட்டார், அவர் வந்து அவர் பதவி கொடுத்த உடனே அவர் மாறி விட்டார்லாம் பேசணும்னு அவரு இவரையும் ஒன்னா பக்கத்துல வச்சு நீங்க கொள்கை தலைவர்ன்றீங்க. இப்ப அடிப்படையே இவருக்கு தெரியாது. சோ அதனால இவர் நேற்று பேசியதெல்லாம் எழுதி கொடுக்கப்பட்டது. அப்படியே வரிசையா அந்தந்த ஊருக்கு அந்த சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஊருக்கு போனா இந்த பிரச்சனை, நீங்க இப்போ இங்க இருந்து நீங்க கோயில்பட்டி போறீங்க, எனக்கு கடல மிட்டாய் வாங்கி கொடுங்க கொண்டாந்து கேட்போம். இப்ப திருச்சிக்கு போறோம், இதுக்கு மதுரை போனா ஜிகர்த, அந்த மாதிரி இந்த ஊருக்கு போறீங்களா, இந்தாங்க இதெல்லாம் பேசுங்கன்னு எழுதி கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான். இவருக்கு புரிதெல்லாம் கிடையாது. சொல்லணுமேன்னு சொல்லிட்டு போறாரு. எல்லா வீட்டுக்கும் ஒரு பைக்கு, எல்லாருக்கும் கார் வாங்குற அளவு பண்ணுவோம்னா நீங்க முதல்ல தனிநபர் கடன் எவ்வளவு இங்க இருக்கு, நம்ம ஊர்ல தனிநபர் கடன் எவ்வளவு இருக்கு, எத்தனை மக்கள் வறுமை கோட்டு கீழே இருக்கிறார்கள், 1000 ரூபாய் வாங்கி பயணம் செய்யற அளவுக்கு இங்க மக்கள் இருக்காங்கன்னு திமுக இங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 700 கோடி பயணங்கள் நடந்துள்ளன, இலவச பயணம்லாம் சொல்றாங்கல்ல. அந்த பயணத்தெல்லாம் நீங்க எப்படி தடுத்துட்டு அதுக்கப்புறம் வண்டி வாங்கி கொடுத்து வண்டியில போக சொன்னா பெட்ரோல் யார் போடுவா? எல்லாருக்கும் வண்டி வாங்கி கொடுத்து பெட்ரோல் போடணும்னா யார் போடுவா? அதுக்கு நீங்க என்ன வழிவகை செய்றீங்க? 1 ரூபாய் கொடுத்தா வண்டி வாங்கலாங்கிற ஸ்கீம் யார் வேணா போடலாம், அனைவருக்கும் பைக்குக்கான திட்டம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பணம் கட்டுறதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க கட்சி தொண்டர்களை வேலைக்கு போய் சம்பாதிச்சு அந்த பணத்தை கட்டணும், சரியா? உங்களுடைய புஸ்ஸி ஆனந்த் தான் சொல்லிட்டாரு, வேலை வேணா ஒண்ணு வேணாம், என் தலைவனை பார்க்கணும், உன் வேலை வேணா ஒண்ணு வேணாம்னு தலைவனை பார்க்க கிளம்பி வா எல்லாரும்னு அவர் தானே கூப்பிட்டாரு முதல் மாநாடும் போது. லீவு கொடுக்கலையா, உன் கம்பெனியை விட்டு வா, தலைவன் தான் முக்கியம்னு வேலையை விட்டு வான்னு உங்க செயலாளர், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கூப்பிடுறாரு. நீங்க பைக் வாங்குற அளவு இப்ப பைக்கு தருவேன், கார் நிச்சயம்ன்றீங்க. இப்ப எப்படி வந்து பண்ணுவீங்க? வேலைக்கும் போக மாட்டாங்க அவங்க யாரும். உங்க மாநாட்டுல பின்னாடி இருக்கணும். கரூர் மாநாட்டுக்கு நீங்க கரூருக்கு வந்து அந்த விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி, கரூருக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு 2 இடத்துல கூட்டம் போடுறீங்க. அங்க இருந்த மக்களையும் சேர்த்தே கூட்டி வரீங்க. அவன் மீட்டிங் பார்த்துட்டான் பொழப்ப பார்க்கணும்னு விடாம அவங்களையும் சேர்த்தே வண்டி பின்னாடி கூட்டு வரீங்க. அது ஒருத்தர் வண்டியில அடிபட்டு வர பக்கத்துல விழுந்து எழுந்திரிச்சார் பாவம், ரெண்டு பேரும் பைக்ல.
சார் என்ன சார் நீங்க என்னமோ விஜய் கைய புடிச்சு கூட்டிட்டு வந்த மாதிரி சொல்றீங்க. விஜயா சார் கூட்டிட்டு வந்தாரு, அவங்களா வராங்க விஜய பாக்க.
ஒரே நிமிஷம் வண்டியை நிப்பாட்டி எல்லாம் அப்படியே திரும்பி போங்கன்னா முடிஞ்சு போச்சு. நான் அந்த ஊர் கொடுத்து போறேன், எல்லாம் திரும்பி போங்கன்னா கலைஞ்சு போவதுதான் தொண்டர்கள், அதுதான் தொண்டர்கள். நீங்க வந்து நான் கார்ல அதை விழறதெல்லாம் ரசிச்சு பார்த்துட்டு வருவேங்கிறது இல்ல, கண்ணாடியில பார்த்துட்டு வருவேன் விழறதுங்கிறது இல்ல, இறங்கி எதுக்கு எல்லாம் வரீங்க கிளம்பி போங்கிறது தான் தலைவர்கள். சமீபத்துல ஒரு காணொளி நீங்க பார்த்திருப்பீங்க, கோவில்ல இல்ல தரிசனத்துக்கு மக்கள் நின்றுட்டு இருந்தாங்க வரிசையில. நடிகர் வராரு அங்க இருந்து, அங்க இருந்த மக்கள் எல்லாம் அந்த சின்ன பசங்க எல்லாருமே கத்துறாங்க, ஒரே வார்த்தை தான் இப்படின்ட்டு போயிட்டாரு. அத்தனை பேர் சைலண்ட் சைலண்ட். அதுதான் தலைமை பண்பு. அப்புறம் நீங்க உங்க கட்சி தொண்டர்கள் உங்க ரசிகர்கள்னு வச்சிருக்கிறதுக்கு என்ன அர்த்தம்? யாரும் வரக்கூடாது, நான் இங்க போறேன், அந்த கூட்டம் அட்டன் பண்றேன், உங்க கூட்டம் முடிஞ்சுல போங்க. இத சொல்வதற்கு இல்லாமல் என் பின்னாடி இத்தனை பேர் ஓடி வரான் பத்தியா அப்படின்னு காட்டுறதுதான் உங்களுடைய இதுவா? அதுவும் மக்கள் நடந்து வந்திருக்காங்க, நிறைய மக்கள் அதுல முன்னாடி நடந்து வந்தேன் வேற பெருமையா வேற வீடியோ போட்டாங்க. உங்க வண்டி வருது, நீங்க வண்டியில உட்காந்துக்கிட்டு மக்கள் நடந்து வராங்க, அதை ரசிக்கிறது தான் உங்களுடைய தலைமை பண்புனா நீங்க எதுக்கு சார் வண்டி கொடுக்க போறீங்க? உங்க கட்சி கூட்டத்துக்கு வரதான் வண்டி கொடுப்பீங்க, வேற எதுக்கு வண்டி கொடுக்க போறீங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? பைக்கு கார்லாம் ஆசை காட்டுறீங்க, எதுக்கு என்ன சொல்ல வரீங்க? வேலைக்கு போனா உங்க செயலாளர் போக கூடாதுன்றாரு. நீங்க வந்து இந்த பக்கம் இலவசம் வந்து கொடுக்க வேணாம்னு முதல்ல நீங்க தான் உடைச்சிங்க, திருப்பி இப்ப இலவசமா எல்லாம் கொடுக்குறோம், நீங்க என்னதான் சொல்றீங்க? எப்படி தீர்ப்போம்னு ஒண்ணு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. அதுக்கு ஏதாவது நீங்க சொல்லணும் இல்லையா? நீட்டு தேர்வுக்கு இவர் ஒரு இது வேற கொடுத்தாரு, நேற்று மேடையில் அதையும் பேசியிருக்காரு. நீட்டு பிரச்சனைக்கு நாம ஒரு இடைக்கால தீர்வு சொன்னோம், அதை உங்க கேட்கல அப்படின்னாரு. இடைக்கால தீர்வு என்ன? இடைக்கால தீர்வு என்ன? இடைக்கால தீர்வு அதை மாநில பட்டியலை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வர முடியலன்னா ஒரு சிறப்பு பொதுப்பட்டியல் கொண்டு வரணும். அதுல இதை கொண்டு வந்து அதை மாநில அரசோட கட்டுப்பாடு. நடக்கிறத பேசினா பரவாயில்லைங்க, அதுக்கு மாநில பட்டியலே கொடுத்துருவாங்களே. சிறப்பு பொதுப்பட்டியல்னு உண்டாக்கி அதுல இதெல்லாம் மாநிலங்களுக்கு கொடுக்கறத சிறப்பு பொதுப்பட்டியல் வேணாம், எந்தப்பா வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துடலாமே. நீங்க யோசிச்சு பாருங்க, பணம் இங்க மொத்தமா இருக்கு என் பையில, மாநிலத்துக்கு வேணும், அவங்க கையில கொடுக்குறோம், இல்லைங்க தரமாட்டாருங்க, அப்போ ஒண்ணு பண்ணுங்க, வேற ஒரு பேக் எடுங்க, அதுல போடுங்க, ரெண்டு பேரும் எடுத்துக்கலாம் அப்படின்னு. அந்த பேக்ல இவங்க மட்டும்தான் எடுக்கணும். இது என்னங்க தீர்வு? அவர் என்ன சொல்ல வராரு ஆக்சுவலா? அதுக்கு தீர்வு அது வந்து இடைக்கால தீர்வு கிடையாதுங்க. இவருக்கு எதுவும் மண்டையில எடறி போயிட்டு பேசுற மாதிரி இருக்குது. என்ன சொல்லுவாங்கல்ல ஊர் சைட்ல, யார் அவன் வெறிநாய் கடிச்ச மாதிரி பேசுறான்னு. எனக்கு அவர் சொன்ன தீர்வே புரியல ஆக்சுவலா. நீங்க கொடுக்க மாட்டீங்க, நீங்க அவங்க கொடுக்கல அப்படின்னா சிறப்பு பொது இதுல இருந்து பொதுப்பட்டியலை வச்சு அதை மாநிலத்துக்கு உரிமை கொடுக்கணுங்கிறது இதெல்லாம் நடக்கிறது. சரி, எல்லாத்தையும் விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க. நேற்று அவர் பேசின அந்த பேச்சு சிறப்பான ஒரு பேச்சு, பரபரப்பா இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன். ஊழலை ஒழிப்போம், திமுகவை எதிர்ப்போம், இந்த இவங்களை எதிர்ப்போம்லாம் பேசினார் இல்லையா? அதிமுக இந்த கட்சி எல்லாத்தையும் சேர்த்தான் பேசினாரு, எம்ஜிஆர் கட்சி எல்லாம் பேசினாரு.
ஆனா பாஜக ஒண்ணுமே பேசலையே சார்.
அவர் அதிமுக தானே பேசுறாரு, அதிமுக கபலீகரம் பண்ணிட்டாங்க எம்ஜிஆர் கட்சின்னு சொல்லிட்டாரு அவரு. காங்கிரஸையும் பேசல, நீங்க அதை போன காங்கிரஸ் பேசலையே அவரு. அப்ப பாஜக நம்ம எடுக்க வேணாம்.
சோ அப்ப ரெண்டு தேசிய கட்சியுமே எந்த தேசிய கட்சி கூட வேணா போலாங்கிற ஒரு ஐடியால இருக்காரோ?
அவர் எப்படி கொண்டு அவங்களுடைய ஆளுங்க எப்படி அதை கொண்டு போறாங்கன்னா, இங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய இருந்த கட்சிகளைத்தான் நாங்கள் பேசுகிறோம். பாஜக இங்கே இப்ப ஆளல, காங்கிரஸ் ஆளல, ஆனா கூட்டணியில இருக்காங்கல்ல, அந்த கூட்டணி தலைமை யாரு? திமுக, அதிமுக. அதனால நாங்க திட்டுறோம். இது ஒரு புது உருட்டு, இது ஒரு புது உருட்டு வச்சுக்கோம். ரெண்டு கட்சியும் பேசல, சரி விட்டுருங்க. இந்த ரெண்டு கட்சிகளையும் கட்சியை ஆக்கிரமிச்சிங்க, அபகரிச்சிங்கன்றீங்க, ஊழல் பண்ணிட்டாங்கன்றீங்க, இதெல்லாம் ஓகே சார், எல்லாமே ஓகே. ஊழலை நீங்க எதிர்ப்பீங்கன்னு மக்கள் உங்களை நம்பணும் அப்படிங்கிறதுக்கு உணர்ச்சிகரமா பேசுறீங்க இல்லையா? 2001ல இருந்து கேஸ் நடந்து 2021ல தீர்ப்பு வந்து 2021 22 நினைக்கிறேன், அந்த காலகட்டத்துல தீர்ப்பு வந்து 2010 கோடி மதிப்புள்ள 91 ஏக்கர் நிலத்தை அரசாங்கத்திடம் வழக்கு போட்டு ஜெயிக்க முடியாமல் அரசாங்கம் வென்று தன்னுடைய நிலத்தை மீட்டு எடுத்தது இல்லையா? அந்த ஜேபிஆர் காலேஜ்ல உட்கார்ந்து தானே நீங்க ஊழல் பேசுறீங்க, அந்த ஜேபிஆர் குழுமத்துல தானே நீங்க உட்கார்ந்துட்டு பேசுறீங்க. 91 ஏக்கர் அரசு நிலம் 2000 கோடி, அதை எடுத்துட்டாங்கன்னு 2001ல கேஸ் போடப்பட்டு 22 வருஷம் இழுக்கடிச்சு அந்த கேஸை கடைசியில அரசாங்கம் தரப்புல அது சாதகமா வந்து திருப்பி கொடுக்குறோம்னு சொன்ன அந்த இடத்துல நின்று தானே நீங்க ஊழல் ஒழிப்புன்னு பேசுறீங்க. அது விஜய்க்கு தெரியுமா அந்த வழக்கு வரலாறுலாம்? வழக்கு வரலாறு தெரியுமா? ஜேபிஆர் அந்த கல்லூரி நிர்வாகம் அது வந்து இன்னொன்னு சொல்லலாம், அதுலயே ஒரு 4 குரூப் இருக்கு. இவங்க அவங்க மகள் மகன் தனித்தனியா, மருமகன் தனியா குழுமம் இருக்கலாம். அந்த குடும்பத்தின் சொத்து தானே, அந்த கல்லூரியின் பெயரில் தானே இருக்குது. அங்க நடந்த வழக்குங்கிறது அந்த கல்லூரியின் பெயரில் தானே நடக்கும், குழுமத்தின் பெயரில் தான் நடக்கும். நீங்க அப்போ எந்த இடத்துல நின்று பேசுறீங்க திரு விஜய் அவர்களே?
சார், இதுல இன்னொரு ஒரு விஷயம் கூட இருக்கு சார். அவர் நேத்து பேசிய அந்த கரெக்டா அந்த ஹால் இருக்கு இல்லையா, அந்த உள்ள அரங்கம், அது கட்டுமானம் பண்ணும்போது கிட்டத்தட்ட எவ்வளவோ தொழிலாளர்கள் செவுரு இடிஞ்சு கான்கிரீட் கலவை சரியா போடாததுனாலேயே அவர் சொல்லியிருக்காங்க இது சரியா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி அதை எழுப்பப்பட்டதுனாலேயே அந்த செவுரு இடிஞ்சு சில உயிர்கள் வந்து பலியானது. அது தொடர்பான ஒரு வழக்கும் இருந்தது. அது தொடர்பான ஒரு வழக்கையும் அவர் நின்னு பேசுற அதே மேடை, அந்த சைடு செவுரெல்லாம் இடிஞ்சு விழுந்து தொழிலாளர்கள் இறந்த வழக்குலையும் அந்த குறிப்பிட்ட நிர்வாகத்திற்கு மேல் ஒரு கேஸ் இருக்கு. அந்த கேஸ் நடந்தது. அந்த கேஸ் சம்பந்தமா ஒரு கைதும் நடைபெற்றது.
பாருங்க, அவர் வேன் மேல ஏறி நின்னாலும் மக்கள் கூட்டத்தில் மரணம் நடக்கும். அவர் போற ஒரு அரங்கத்திலையும் இவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கிறது, எதுவுமே அவருக்கு தெரியலையே. நீங்க அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு சொல்லுங்க,
இதுல இன்னொரு ஒரு பியூட்டி என்னன்னா, இந்த கரூர் சம்பவத்துல 40 பேர் இறந்து போனார்கள் இல்லையா, அந்த குடும்பத்திற்கு தலா 5000 ரூபாய் மாதந்தோறும் நாங்க வழங்குவோம் அப்படின்னு சொன்னதே இந்த ஜேபிஆர் குழுமம் தான்.
அதாவது அந்த கல்வி நிறுவனம் சார்ந்த அந்த குழு, அந்த குடும்பம் நாங்கள் உதவுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் உதவி செய்யறாங்க, எல்லாருக்கும் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஒரு கல்வி குழுமம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதையும் சொல்லும்போது அதையும் அவர் வந்து பேசணும் இல்லையா விஜய்? இந்த 2000 கோடி ஊழல் நடந்தது அப்படின்னு பேசணும், 5000 ரூபாய் இவங்க கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு பெருமையா சொல்லிட்டு 2000 கோடி ஊழல் நடந்தது எல்லாத்தையுமே பேச சொல்றோம். நீங்க சொன்ன மாதிரி மக்களுக்கு கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியா ஹெல்ப் பண்றாங்க, ஆனா இவங்களே ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார் இல்லையா? அதான் சொல்றேன். இவர் வந்து என்ன பேசுறோம்னு இவருக்கும் தெரியல, எழுதி கொடுத்ததை ஒப்பிச்சுட்டு திரும்பி வந்துடுறாரு. ஒரு பக்கா நடிகர்னு வச்சீங்களா, இப்ப நடிகர் திலகம் அவர்னா கதை ஃபுல்லா கேட்டு இந்த காட்சிக்கு முன்னாடி என்ன பின்னாடி என்னன்னு கேட்பாரு. இவருக்கு அந்த பழக்கம் கிடையாது. போனோமா ஆடணுமா வந்தோமான்னு வர்றாரு. அப்ப இவருக்கு எப்படி உங்களுக்கு தெரியும்?
சார் நீங்க தான் இப்படி சொல்றீங்க. இன்று பாருங்க, அதிமுகவின் முக்கிய கொங்கு மண்டலத்தின் கோட்டைன்னு சொல்லுவோம். அதிமுகவோட கோட்டைனா கொங்கு மண்டலம் தான். மறைந்த புரட்சி தலைவர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் இருந்தவர். அந்த கோட்டையே அசைத்து பார்க்கும் வண்ணம் செயல்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகினார் இல்லையா? அவர் கூட சமீபத்தில் நீக்கப்பட்டார். அவர் வந்து தவெகவில் இணைய இருப்பதாகவும் அது சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாகவும் கூட இன்றைய செய்திகள் வெளிவந்திருக்கு. வெயிட் பண்ணி பாருங்க, கூடிய சீக்கிரம் வந்து தாவேக்கால அவர் இணைவார்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல ஒரு கட்சியில இருந்து வெளியில அனுப்பப்பட்டா இன்னொரு கட்சிக்கு போறதுங்கிறது தமிழ்நாட்டுல எல்லா மாநிலத்திலையும் இது சகஜம்தான். இவர் ஒன்னும் இப்ப நாளைக்கு இவர் முதல்வர் ஆயிட்டாரு, அதை பார்த்து அப்படியே ஓடி வந்துட்டாரு இவர்கிட்ட. இப்ப விஜய் வந்து முதல்வரா இருக்காரு, அதனால தேடி வந்து இவர் எங்க கட்சியில இணைஞ்சாருன்னா இவங்க பெருமை சொல்ல முடியாது. அவரும் ஒரு இப்ப வரக்கூடிய கட்சி தான். சரி, செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பவர்ஃபுல்லான ஆளு. அது செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தவரை அந்த தலைமையினால் கை காட்டப்பட்டு இவர் வந்து மிகப்பெரிய ஒரு அளவுல இருந்தார். அதற்கு பிறகு என்னாச்சு? இவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு என்னாச்சு? இவர் தனிப்பட்ட செல்வாக்கு நீங்க சொல்றீங்க இல்லையா, கோவை அந்த கொங்கு இதுல இருந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை சக்தி, இவருடைய ஆளுமை எங்க போச்சு? 24 தேர்தல்ல என்னாச்சு? எத்தனை எம்பி இவர் தன்னுடைய பகுதியில வாங்கி கொடுத்தார்? எத்தனை எம்பி இவர் வாங்கி கொடுத்தார் 24 தேர்தல்? நீங்க 24 தேர்தல்ல கூட்டணி கூட கிடையாது பாஜகவோட, தனியா தானே நின்னாங்க. தனியா நின்னாங்களா கூட்டணி நின்னாங்களா சொல்லுங்க?
என்னங்க சார், தனியா நின்னாங்க.
தனியா நின்னாங்க இல்ல, தனியா நின்னாங்க இல்லையா, கூட்டணி இல்ல இல்லையா? அப்போ உங்களுக்கான ஓட்டு எங்க போச்சு? இப்போ பாஜகவோட சேர்ந்ததால் தான் நாங்கள் தோற்றோம்ன்ற புழுவெல்லாம் புழுவ முடியாது. தனியா நின்னு இருக்கீங்க, ஏன் தோத்தீங்க? எத்தனை எம்பி ஜெயிச்சீங்க? உங்களுடைய செங்கோட்டையனுடைய அந்த பவர்ல எவ்வளவு எம்பி ஜெயிச்சிருக்காங்க? இதற்கு முன்னாடி உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. உள்ளாட்சி தேர்தல் அதுல அந்த பகுதியில எடப்பாடி அவர்களுடைய வீடு இருக்கக்கூடிய அந்த வார்டுலயே ஏடிஎம்கே ஜெயிக்க முடியல, தோத்து போச்சு. தலைமை அன்னைக்கு இருந்த பிரச்சனை, சிக்கல், பயங்கர பிரச்சனை அதெல்லாம் இருந்தது. நீங்க இவரை தனிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர்னு சொல்லும் போது செங்கோட்டையனை அவர் ஏதாவது அங்க காட்டணும்ல, மாஸ்க் காட்டியிருக்கணும்ல, மாஸ்க் காட்டல. சரி, ஒரு கட்சி அதன் தலைமை அதற்குட்பட்டு இருக்கும்போது இவருடைய செல்வாக்கு இவருடைய செயல்பாடுங்கிறது வேற. வெளியில வந்த உடனே ஓபிஎஸ் எப்படி எங்க இருக்காரு, எங்க இருக்காருன்னு தெரியாது. ஓபிஎஸ் திரு ஸ்டாலின் அவர்களை வாக்கிங் போகும்போது காலையில சாயங்காலம் பார்க்க போறாரு. எதுக்கு போறாருன்னு அவருக்கு தெரியல. காலையில பார்த்துட்டு விசாரிச்சீங்க, சாயங்காலம் திருப்பி போறீங்க, வணக்கம் போட்டு வரீங்க. அப்போ இங்க வந்து ஒரு டிராமா, இவர் இங்க போறாரு, அங்க போறாரு, இங்க வந்துட்டாரு, இவர் வந்துட்டாருன்னா அப்படியே ஃபுல்லா நமக்கு தான். எப்படி இவர் வந்துட்டாருன்னா என்ன, இவர் பின்னாடி அவ்வளவு ஓட்டு இருந்ததுன்னா இவரை எப்படி அதிமுக இழக்கும்? எடப்பாடி அவர் பயப்பட மாட்டாரா? அப்புறம் ஐயோ நமக்கு கொங்கு மாவட்டம் மொத்தம் போயிடுமே, நம்ம என்ன செய்ய போறோம்னு பயப்பட மாட்டாரா? வேணான்னு தூக்கி இருக்காருங்க, வேண்டான்னு எடுத்திருக்காரு. அப்ப நீங்க என்ன சரி, நீங்க ஒரு மிகப்பெரிய ஆளுமை நான் தான் அப்படின்னா எடப்பாடி அவர்களுக்கு முன்னாடி நீங்க தானே முதல்வராக இருக்கணும். அன்னைக்கு நடந்த சிக்கல்ல ஓபிஎஸ்க்கு அப்புறம் நீங்க தானே வந்திருக்கணும் பெரிய தலைவரா இருந்திருந்தால். ஏன் உங்களால் அன்னைக்கே ஜெயிக்க முடியல அந்த ரேஸ்ல? அதற்கு பிறகு உங்களுக்கு பதவி பறிப்பு செய்தாங்க செல்வி ஜெயலலிதா அவர்கள். செங்கோட்டையனை பதவி விட்டு எடுத்தாங்க. ஏன் எடுத்தாங்க? புகார் வந்து எடுத்தாங்களா இல்லையா? புகார் வந்து எடுத்தாங்க. அதற்கு பிறகு என்னாச்சு? ஓபிஎஸ் அவர்கள் போது இருந்தார், இபிஎஸ் போது இருந்தார், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இவருடைய சொந்த செல்வாக்கில் செய்தது என்ன? ஜெயிக்க முடியலையே. ஜெயிக்க முடியலங்கிறதான அங்க பிரச்சனை. அப்போ இவர் விஜயிடம் போனால் என்ன, இவர் ஸ்டாலினிடம் போனாலும் என்ன, திமுக போனாலும் என்ன, ஒண்ணும் இல்ல. இப்போ இங்க இருந்து பல பேர் அங்க போயிருக்காங்க. சிட்டிங் எம்எல்ஏவை தூக்கிட்டீங்களா? சிட்டிங் எம்பியை தூக்கினீங்களா? சொல்லுங்க. அது மாஸ். நீங்க இப்ப எம்எல்ஏவா இருக்கிற ஒருத்தர் என் பதவியே போனாலும் பரவாயில்ல நான் போறேன், எம்பியா இருக்கிறவரு வேணாம்ப்பா நான் ஒரு ஆள் ராஜினாமா பண்ணி போனாலும் பரவாயில்ல அப்படின்னு போறாங்கன்னா அது கட்சியில ஒரு பெரிய லாஸ். இவரு கதை விட்டு தூக்கிட்டாங்க, சும்மா இருந்தாரு, சுத்திக்கிட்டு இருக்காரு, இவரை போய் பாக்குறேன் அவரை போய் பாக்குறேன்னு பாத்துட்டு இருக்காரு. சொல்ல முடியாதுங்க. இங்கதான் பாக்குற நம்பாதீங்க. அவர் வேற இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தி நாளைக்கு வேற இடத்துக்கு போய் சேர்ந்தாலும் சேருவார். தேவைக்கால தான் சேருவார், நம்ப முடியாது. ஏன்னா அரசியல்வாதிகள் 4 இடம் விசாரிப்பாங்க, அதுல 2 இடம் செலக்ட் பண்ணுவாங்க, ஒரு இடத்துக்கு தான் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அது நடக்கும். தேர்தல் கூட்டணியே அப்படித்தான் நடக்கும். ஸோ இவர் வந்து அங்க போயிடுவாருனாலும் நடக்குமான்னு தெரியாது, போனாலும் ஒன்றும் பெருசா நடக்க போறது இல்லை. ஏன்னா அந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு 4 ஜீரோக்கு பக்கத்துல ஒரு ஜீரோவா இருக்க போறாரு, அவ்வளவுதான். இவர் ஒன்றும் நம்பர் 1 நம்பர் 2 அதெல்லாம் கிடையாது. அவ்வளவுதான் இவருடைய நிலைமை. வெகு விரைவில் தமிழகம் பார்க்கும்.
சார் ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. தொடர்ந்து களம் 2026 எப்படி இருக்கும் என்பதை இனிவரும் காலங்கள்ல தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.
நன்றி மேடம்.